புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் ஏஎஃப்டி மைதானத்திற்கு தற்காலிகமாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் இரவு நேரத்தில் தற்காலிக பேருந்து எவ்வாறு இயங்குகிறது என்பது குறித்து சிறப்பு செய்தி தொகுப்பை காணலாம்.
புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக புதுச்சேரியின் தற்காலிக பேருந்து நிலையமாக ஏஎஃப்டி மைதானம் இயங்கி வருகிறது. தற்போது அங்கு போதிய அடிப்படை வசதிகள் இல்லாமல் பயணிகள் அவதியடைந்து வருகின்றனர். குறிப்பாக இரவு நேரங்களில் போதுமான பேருந்துகள் இயக்கப்படாததாலும் பேருந்து நிலையத்தின் பல்வேறு இடங்களில் இரவு நேரங்களில் போதிய வெளிச்சம் இல்லாததால் இருண்டு காணப்படுவதாலும் பல்வேறு திருட்டு சம்பவங்கள் நடைபெறும் அபாய நிலை திகழ்கிறது. அதேபோல் இரவு நேரங்களில் போதுமான காவலர்களும் ரோந்து பணியில் ஈடுபடாததால் குற்ற சம்பவங்கள் நடைபெறும் இடமாக மாறுவதற்கு வாய்ப்புள்ளது. அது மட்டுமல்லாமல் பயணிகள் அமர்வதற்கான இருக்கை வசதிகளும் கூடாரங்களும் போதிய அளவில் அமைக்கப்படாத நிலையில் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள கூடாரங்களும் இருக்கைகளும் போதை ஆசாமிகளின் அமர்விடமாக தற்காலிக பேருந்து நிலையம் மாறியுள்ளது. மேலும் இரவு நேரங்களில் அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்ட இடங்களில் அந்தந்த ஊர் பேருந்துகள் நிற்காததாலும் வெளியூர்களுக்கு செல்லும் பயணிகள் அவதியடைகின்றனர். இதேபோல் தகவல் மையம் அமைக்கப்படாததாலும் பேருந்து குறித்த சந்தேகங்களுக்கு பயணிகளுக்கு விடை கிடைக்காததால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். மேலும் இரவு நேரங்களில் வரும் பயணிகளுக்கு முறையான கழிவறை வசதிகள் மற்றும் போதிய பாதுகாப்பு இல்லாததால் இரவு நேரங்களில் பேருந்து நிலையத்திற்கு வருவதற்கு பயணிகள் தயங்குவதால் மந்தமாகவே பேருந்து நிலையம் இயங்குகிறது. மேலும் கண்காணிப்பு கேமராக்கள் எந்த இடத்திலும் அமைக்கப்படவில்லை. இதனால் பேருந்து நிலையங்களுக்கு வரும் பயணிகளிடம் கொள்ளையடிக்கும் நோக்கத்தோடு சுற்றும் திருடர்களால் திருட்டு சம்பவங்கள் உள்ளிட்ட அசம்பாவிதங்கள் நடைபெற வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாலும் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இரவு நேரங்களில் குடும்பத்தினருடன் குழந்தைகளுடனும் பேருந்து நிலையத்திற்கு வரும் பயணிகளுக்கு பசி நேரத்தில் தேநீர், உணவு, தின்பண்டங்கள் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் வாங்குவதற்கும் வாய்ப்பு இல்லாமல் அவதியடைகின்றனர். வெயில் காலங்களில் பேருந்துகள் இயங்கும்போது பகல் மற்றும் இரவு நேரங்களில் புழுதிகள் பறப்பதோடு லேசான மழைக்கே தற்காலிக பேருந்து நிலையம் சேரும் சகதியுமாக காட்சியளிப்பதும் பயணிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே தற்காலிக பேருந்து நிலையத்தில் இரவு நேரங்களில் பயணிகள் அச்சமின்றி நடமாடுவதற்கு போதிய அடிப்படை வசதிகளையும் பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்து தர வேண்டும் என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.